ஸோ பிக் பாஸ் மிட்நைட் லைவ்ல ஏகப்பட்ட சம்பவங்கள் வெளியாகுது. அதுல குறிப்பா வந்து Jeffry, அருண் மற்றும் விஷாலுக்கு இடையே நடக்கிற ஒரு பார்ஷியாலிட்டி, ஒரு ஃபேவரட்டிசம் அப்படின்றது எல்லாமே கிளியர் கட்டா போட்டு டப்பு டப்பு டப்புன்னு உடைக்கிறாரு. இதுல கூடவே இருந்த ரஞ்சித் வந்து இப்போ ஆப்போசிட்டா திரும்பி இருக்காரு. சார், நீங்க என்ன விஷால் மற்றும் அருண் கூட தான் சுத்திட்டு இருந்தீங்க, சடனா இப்ப பிரிஞ்சு வெளியே வரீங்க, என்ன கதை, ஒதுக்கி விட்டாங்களா அவங்கள அப்படின்ற மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. இன்னொரு பக்கம் ரியா மற்றும் ராணவ பேசிட்டு இருந்தாங்க, என்ன நம்மள ஏன் கொடுக்கல அப்படின்ற ஒரு டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்தது. எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடும். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா கார்டன் ஏரியால 4 பேர் டிஸ்கஸ் பண்றாங்க. ரஞ்சித், Jeffry, சௌந்தர்யா மற்றும் சிவகுமார் 4 பேர் டிஸ்கஸ் பண்ணும்போது Jeffry சொல்றாரு, இதுல வந்து பயங்கரமான ஃபேவரட்டிசம் நடக்குது. அருண் மற்றும் யாரது, அருண் மற்றும் விஷால் வந்து மாத்தி மாத்தி அவனுக்குள்ள சொல்லிக்கிறானுங்க பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மர். நீங்க இந்த வாரம் எடுத்து பாத்தீங்கன்னா கூட விஷால் வந்து அருணுக்கு சொல்றதும் அருண் வந்து விஷாலுக்கு சொல்றதும்ன்ற ஒரு பேட்டர்ன் கண்டினியூஸா இருக்கு. எந்த ஒரு இடத்துலயுமே அருண் வந்து விஷாலை பத்தி நெகட்டிவ் பண்றதே இல்லை. அதே மாதிரி விஷாலும் அருணை பத்தி நெகட்டிவ் சொல்றதே இல்லை. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சின்சா அடிச்சுக்கிறது, மச்சான் நீ எனக்கு போடு நான் உனக்கு போடு அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணி முழுக்க முழுக்க அப்படிதான் போயிட்டு இருக்கு அப்படின்றத ஓப்பனா உடைக்கிறார். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லட்டா அப்படின்ற மாதிரி Jeffry இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. ஸோ இந்த டாஸ்க் வைஸ் பிரின்சிபல் அப்படின்ற டாஸ்க் கொடுக்கும்போது விஷால் வந்து கொஞ்சம் அட்டுழியெல்லாம் பண்ணான். 5 வாட்டி நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன், விடி சாருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க கூடாதுன்றாங்கப்பா. 5 வாட்டி நான் போய் இது சொன்னாலுமே ஒரு இடத்துலயுமே அருண் வந்து பனிஷ்மெண்ட்டே கொடுக்கல, பனிஷ்மெண்ட் கொடுக்க கூடாதுன்னு தீவிரமா இருக்கான். அவங்களுக்கு மட்டும் சில ஃபேவரேஸும் இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்றான், அது எப்படி பண்ண முடியும், இவன் தொடர்ந்து இந்த மாதிரி தான் படந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் போட்டு பட்டு பட்டுன்னு உடைக்கிறான். எனக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, இப்ப நான் பாய்ஸ் டீமுக்காக விளையாடுறேன் அப்படின்றதுக்காக தான் நான் வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். டீமுக்காக இருக்கணும் டீமுக்காக இருக்கணும்ன்றது தான் யோசிக்கிறேன். எனக்கு ஆப்போசிட் டீம்னா நான் வச்சு செஞ்சிருவேன். ஆனா நம்ம டீம் கூட இருக்கிட்டு சண்டை போட்டு அந்த டீம் கூடயே இருக்கணும்னும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதை பத்தி நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. உடனே சிவகுமார், அந்த லைன் இல்லைன்னா ஒரு நாள் என்ன ஆகும்னு பாராடி, அந்த லைன் இருக்கிறதுல தான்டா இப்பெல்லாம் நடக்குது, ஒரு வேளை அந்த லைன் இல்லைன்னு சொன்னா மறுநாளே அந்த வீடு எப்படி ஆகுதுன்றது பாக்குறியா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும் போது நடக்கும் பாரு, நடக்கும் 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 அப்படின்ற மாதிரி எல்லாம் மாறும் மாறும்ன்ற மாதிரி ரஞ்சித் பேசிட்டு இருக்காரு. உடனே எனக்கு அப்பதான் ஒரு கவுண்டர் தோணுச்சு, சார் எல்லாம் மாறும் சார், கடைசி வரையும் நீங்க மாற மாட்டீங்கல்ல, இந்த லைனு கிராஸ் ஆகும், பாய்ஸ் கேர்ள்ஸ் ஸ்வாப் ஆகும், எல்லாம் மாறினாலுமே ரஞ்சித் ஆகிய நான் தங்கமே செல்லமே அப்படின்ற வார்த்தைகள்ல தான் இருந்திருப்பேன், முகமூடி போட்டு தான் இருப்பேன், மாற மாட்டேன் அப்படின்றதுல தெள்ள தெளிவா இருக்கீங்க. ரஞ்சித் வந்து கேம் தெரியல தெரியலன்னு அவரும் ஒரு விதமான கேம் எல்லாம் விளையாட இத்தனை நாளா அருண் மற்றும் விஷால் கூட இருந்தாரு. சோ நீ இன்னைக்கு விஷால் வந்து ஒரு சில இடங்கள்ல ஆஷா பேசினோன்னா அப்படியே கைண்டு வந்து இந்த பக்கம் வந்துட்டாரு. இப்படி தெளிவா தான் இருக்காரு, அவரும் தெளிவா தான் இருக்காரு, தெரியல அப்படின்ற மாதிரி பேஸ் போட்டிருந்தாலுமே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ரொம்ப தெளிவா இருக்கீங்க சார் நீங்க. ஆனா ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வரானுங்களே, அப்ப டைட்டில் வந்து இப்ப டைட்டில் வின் பண்ணிட்டா டைட்டில் அவங்க கிட்ட கொடுத்துருவானா, கொடுத்துட்டு போயிடுவானா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேக்குறாங்க. இதுல என்னன்னா நல்லா பண்ணா அவனுக்கும், நல்லா பண்ணலனா இது, ஸோ டோட்டலா பயஸ்டா இருக்கு, அவனுங்களால பல பேர் ஆப்பர்ச்சுனிட்டியோட கெடுக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பொங்கி எழுறாரு Jeffry. இன்னொரு விஷயம் நீங்க நோட்டீஸ் பண்ணீங்களா, இந்த வாரம் போன வாரம் அருண் கேப்டனுக்கு எனக்கு சத்தியமா பிடிக்கல. அருண் என்ன பண்ணா போன வாரம்? ஒண்ணுமே பண்ணல. இவன் கிச்சன்ல இருந்து ஒரே ஒரு சண்டை மட்டும் தான் போட்டான் ஜாக்லின் கூட. அந்த சண்டைக்கு அங்க கேப்டன்சி எனக்கு புரியலங்க. மத்தவங்களாம் உசுரை கொடுத்து உழைச்சி இங்க இது பண்ணிருக்கான், வெறும் ஒரு சண்டை போட்டு கேப்டன்சி எல்லாம் இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு. 1% கூட டிசர்விங் கிடையாது அருண் கேப்டன்ற மாதிரி புட்டு புட்டு வைக்கிறார் Jeffry. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கும்போது உடனே வந்து சௌந்தர்யா கேட்கும்போது உனக்கு எதனா தோணுதான்னும் போது, அப்ப நீ இதெல்லாம் அப்பயே சொல்லியிருக்கணும்ல யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஆமாடா போன வாரம்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒண்ணுமே பண்ணலடா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேசுறாங்க. அங்க இருந்து பாத்தீங்கன்னா கார்டன் ஏரியா லிவிங் வரும்போது பாத்தீங்கன்னா சிவகுமார் கிட்ட ஜாக்லின் இது சொல்றாங்க. யாரு? சௌந்தர்யா. எனக்கு தெரிஞ்சு விஷால் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப் கேம் விளையாடுறான், அதை நான் ரொம்ப நாளா நோட் பண்ணிருக்கேன். இந்த நாமினேஷனை பொறுத்தவரையும் உடைக்கிறது தான் நாமினேஷன். ஸோ எப்படின்னா நாமினேஷனை பொறுத்தவரையும் அவனுடைய உண்மையான சுயரூபத்தை உடைச்சி அவன்கிட்ட வெளியே காமிக்கணும், வெளியே எடுத்துட்டு வரணும் அப்படின்றது மட்டும் தான் கிளியரா தெரியுது. ஸோ இதுல clear cut favouritism safe game தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு புரிய வச்சுட்டு இருக்காங்க. ஆமா நானும் நோட்டீஸ் பண்ணி தான் இருக்கேன், கிளியர் கட்டாவே தெரியுது, என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறாங்க. அந்த இடத்துல ஓப்பனா கேட்கணும். அதை தான் சொல்றேன், தெரியாம முழிச்சிட்டு இருக்குன்னா என்ன பண்றேன் எது பண்றேன்னா டீமை விட இண்டிவிஜுவாலிட்டி முக்கியங்க. நீங்க டீமை பாக்குறீங்களா இண்டிவிஜுவாலிட்டி பாக்குறீங்களா? இண்டிவிஜுவாலிட்டியா பாத்தீங்கன்னா போட்டு அடிக்கணுங்க. அந்த இடத்துல ஓப்பனா போட்டு பிளாஸ்ட் பண்ணணும், அதுதான் பாயிண்ட். அது யாருமே புரிஞ்சுக்கல. சிவகுமார பின்னாடி தான் பேசுறாரு தவிர்த்து முன்னாடி போய் பேச மாட்டேங்கிறார் அப்படின்றது யதார்த்தமான உண்மையா இருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல Jeffry கிட்ட சொல்லிடுறாங்க, இந்த பரா Jeffry நீ இப்படியே இருந்தேன்னு வச்சுக்க வேலையாவாது. ஒண்ணு நாமினேஷன் வருதா ரீசன் சொல்லி விட்டுரு, எதனா ஒரு டாஸ்க் வருதா டைரக்டா சொல்லி விட்டுரு. இப்படியே மறைச்சு வச்சிட்டு இருந்தா நல்லதுக்கு இல்ல, எதா இருந்தாலும் ஓப்பனா உடைக்கிறது தான் இந்த கேமு. உண்மையா நமக்கு தோன்ற விஷயங்களை பட்டு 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 பட்டுன்னு உடைச்சிட்டு போயிட்டே இருக்கணும்ன்ற மாதிரி சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சௌந்தர்யா கிட்ட. உடனே நான் இப்ப இறங்குன்னா தாறு மாதிரி தக்காளி சோதா பிழிஞ்சு எடுத்துருவேன் தெரியுமா, எனக்கு எதிரா மட்டும் விஷால் வரட்டும் இல்ல அருண் வரட்டும், பாயிண்ட் பாயிண்ட் வச்சு ஓட விடுவேன், அந்த அளவுக்கு என்கிட்ட பாயிண்ட்ஸ் இருக்கு, பேசுறதுக்கு தைரியம் இருக்கு, என்ன டீமா இருக்குன்ற மாதிரி அனுசரிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. போற போக்கு பார்த்தா Jeffry வந்து பயங்கரமா ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மக்களே. ஏன்னா எந்த ஒரு டிசிஷன்லுமே Jeffry இன்வால்வ் ஆகல. அந்த டீமுக்குள்ள இன்னைக்கு கூட நாமினேஷன் ப்ரீ பாஸ் இருக்கிற எந்த ஒரு டிசிஷன்லுமே Jeffry இன்வால்வ் ஆகல. சோ அவங்க ஃபேவரட்டிசம் நடக்குதுன்றது தெரியுது. இதுல குறிப்பா வந்து இந்த இன்னைக்கு விஷால் தான் இந்த டாஸ்க்கை ஜெயிக்க போறாரு, ஸோ பெஸ்ட் பர்ஃபார்மர் விஷால் தான்ன்றது நான் ஆல்ரெடி எனக்கு தெரியும், நான் ஓப்பனா அவங்ககிட்டே சொல்லிட்டேன், நீ தானே வாங்க போறேன்றதை சொல்லிட்டேன். அந்த அளவுக்கு டிஸ்கஷன்லாம் நடக்குதுன்றதையும் ஓப்பனா சொல்றாரு. ஸோ இப்போ பெண்கள் அணியில ஒரு விழா கமிட்டி இருந்த மாதிரி இப்போ ஆண்கள் அணியில ஒரு பெரிய விழா கமிட்டி இருக்கு. அந்த விழா கமிட்டியோட தலைவர் யாருன்றது தெரியல, அதுல முத்துக்குமாரும் விழா கமிட்டியில தான் இருக்கிறார் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. கம்ப்ளீட்டா பிளான் பண்ணி தான் எல்லாமே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது Jeffry மூலியமாக தெரிகிறது. ஆனா Jeffry அதை அவங்க டீமுக்கு எதிராக செயல்பட்டு ஒரு ரிபல் மோடுக்கு போயா Jeffry நல்லா இருக்கும்.
ஸோ இது சௌந்தர்யா எல்லாம் சொல்றாங்க, ஒரு பக்கம் ரஞ்சித் எல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி டிஸ்கஷன் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து வெளியே வந்து பாத்தீங்கன்னா அந்த பாத்ரூம் பக்கத்துல அந்த ஒரு இது இருக்குல்ல, ஐ மீன் ரெண்டு பெட்ரூமுக்கும் ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி சென்ட்ரா பார்ட்டிஷன், அந்த பார்ட்டிஷன்ல உட்காந்துட்டு ரியா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. என்னன்னா, சுவாரஸ்யம் மிக்க நபர்னா நீயும் நானும் தாண்டா சுவாரஸ்யமான மிக்க நபர். ஒண்ணு நீ யாருக்கிட்டனா ராணோ, நீயே நானு. ஆனா ஆஸ் பர் the overall பர்ஃபார்மன்ஸ்ல நம்ம எல்லாத்தையும் கரெக்டா பண்ணியிருக்கோமான்னு கேட்டீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் கரெக்டா பண்ணல. அதுல மஞ்சூரி கரெக்டா பண்ணியிருக்காங்க. எனக்கும் கேப்டன்சில அவங்களுக்கும் டை ஆன போது நானா அவங்களான்னு பாத்தீங்கன்னா சுவாரஸ்யம் வைஸ் நானு, ஓவராலா பார்க்கும்போது மஞ்சூரி டிசர்வ்ஸ், மஞ்சூரி தான் கரெக்டான ஆளு, அதனால தான் நான் மஞ்சூரிக்கு விட்டு கொடுத்தேன் அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. ஓகே, ஆனா நம்ம வீட்டுல இந்த வீட்டுல நம்மளை எப்படிலாம் பயன்படுத்துறாங்க தெரியுமா? நம்மளாம் ஒரு பேசிக்கல ஒரு அவசர கொடுக்க எல்லாத்துலயும் அவசரமா ரியாக்ட் பண்றோம், அவசரமா மாட்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இவங்களை எப்படி சீன்னா அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி பல சம்பவங்கள்ல நம்மளை ரியாக்ட் பண்ண வைக்கிறாங்க, சீண்டி வேடிக்கை பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நம்மளும் அவசரப்பட்டு எல்லாத்தையும் ரியாக்ட் பண்ணிட்டு அவங்க ஸ்கோரிங் எடுத்துட்டு போயிடுறாங்க நம்ம. ஆனா அவனா நம்மளை கிள்ளி கிள்ளி வச்சு செய்யறாங்க போது எனக்கு அதுதாங்க வேணும். உடனே ராணா சொல்றேன், என்னை வந்து அவன் கில்லணும், அதுதான் எனக்கு வேணும், அவன் என்னை கில்னாதான் நான் அட்டாக் பண்ண முடியும், அப்பதான் என் கேம் இதுவாகும்ன்றது. That's the perfect strategy. அவன் என்ன அட்டாக் பண்ணாதான் நமக்கு பூஸ்ட் ஆகும். நம்ம போய் அட்டாக் பண்ணவே இல்லை, வந்தவனை திரும்ப நம்ம வச்சு செஞ்சாவே நமக்கு மாசு கூடிடும். அதுதான் நான் பண்ண போறேன், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சத்யா வந்து இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, பேசிக்கலி ராணுவுக்கு சுவாரஸ்யம் மிக்க நபர் சுவாரஸ்யம் இல்லாத நபர்ல கொடுத்துட்டு இருக்க அவர் பெருமையா நினைச்சிட்டாரு போல இருக்கு. இது வந்து பெருமையான டாஸ்க்னு நினைச்சிட்டு இருக்காரு போல இருக்கு. சோ பேசிக்கலி அப்ப சுவாரஸ்யம் மிக்க நபர் சுவாரஸ்யம் இல்லாத நபருக்கு ஒரு மீனிங்கே தெரியல ராணுவுக்கு. அவங்க தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றாங்க, சுவாரஸ்யம் மிக்க நபர்னா இவங்க ஓவரால், சுவாரஸ்யம் இல்லாத நபர்னா எதுவுமே பண்ணல, எதுவுமே இல்லைன்றதுதான் அர்த்தம் அப்படின்றதான் பாயிண்ட். நடுவுல வர்ஷினி வந்து சொல்றாங்க, இந்த வீட்லயே சுவாரஸ்யம் மிக்க நபர்னா ஒண்ணும் முத்து மற்றும் விஷால் தான், அவங்க தான். அப்படி கிடையாது, இதுல எல்லா ஈடுபாடும் எல்லா டாஸ்க்கும் முதற்கொண்டு எல்லாத்துலயும் நம்மளோட இன்வால்மெண்ட் எப்படி இருக்கு, அதுல நம்ம எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோன்றதுதான் முக்கியம். ஒவ்வொருத்தரோட பர்ஸ்பெக்டிவ் மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நீ சிறப்பாக பங்கேற்காத நபர்ரா, நீ ஒழுங்கா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, ஒழுங்கா பண்ணலன்றதான் சொல்றாங்க, அதுக்காக தான் உனக்கு இது கொடுத்துருக்கான்ற மாதிரி பேசி புரிய வைக்கிறாங்க. ஓ, இப்பதான் உனக்கு இதுவே புரியுதா ராணோ அப்படின்ற மாதிரி எனக்கே ஷாக் ஆயிட்டேன். இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் Jeffry பெட்ரூம்ல உட்காந்து படுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்கான். முத்துக்குமாருக்கும் எனக்கும் வெளியே வரட்டும், பயங்கரமான பேச்சுவார்த்தையே நடக்கும், பேச்சு போட்டியே நடக்கும், அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இருக்கு, இங்க எல்லாரும் ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி பாய்ஸ் டீமோட முரண்பாடுகள் நிறைய ஜெஃப்ரிக்கு எதிராக இருக்கிறது அப்படின்றது பார்க்க முடியுது. என்னைக்கு Jeffry த ரிபிள் மோடு மாற போறான்னு தெரியல. மேபி Jeffry இது ஒரு பிளானா வச்சிருப்பானோ, வீக்கெண்ட்ல நான் டிசிஷன் எதுவுமே இன்வால்மெண்ட் ஆகாம இருந்தா வீக்கெண்ட்ல கேள்வி கேட்டா நான் அப்ப முடிச்சு விட்டுறலாமோன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கானோ அப்படின்ற மாதிரி எனக்கு டவுட் வருது. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்க. Bye guys.